அன்புடையீர் வணக்கம். தேனி மாவட்டம் உத்தமபாளையம் சூரிய நாராயணபுரம் கர்னல் ஜான்பென்னிகுக் மக்கள் நலச்சங்கத்தின் சார்பில் நடத்தப்பட்ட பாராட்டு விழா மற்றும் விருதளிப்பு விழா. தலைமை ஊர் பெரியவர்கள் முன்னிலை கர்னல் ஜான்பென்னிகுக் மக்கள் நலச்சங்கம். இந்த நிகழ்ச்சியில் ராம்ஜி மாற்றுத்திறனாளர்கள் இல்ல சேவையை பாராட்டி விருது வழங்கி பாராட்டினர். இந்த விழாவில் சிறப்பு ஏற்பாடாக தோனி எஃப்எம்மின் நிறுவனர் செல்வபாலா அவர்கள் நேரில் சந்திப்போம் நேரலை நிகழ்ச்சி நடத்தினார். இந்த நிகழ்ச்சியில் பழனி கருணை விழிகள் அறக்கட்டளை, தேனீக்கள் அறக்கட்டளை கம்பம், வெற்றி மாற்றுத்திறனாளர்கள் நலச்சங்கம் சின்னமனூர், எஸ்டிபிஐ மாவட்ட தலைவர் திரு ஹக்கீம், ரீட் ட்ரஸ்டின் தலைவர் அபுதாகிர், நவஜோதி அறக்கட்டளை மற்றும் சக்ஷம் அமைப்பு ஒருங்கிணைந்து சிறப்பித்தார்கள். நன்றி.